வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வந்தனா நமஸ்காரம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல. போன மேட்ச் ஜெயிச்சிட்டீங்க, முடிச்சு விட்டீங்க.
அவ்வளவுதான், அடிச்சுட்டா. ரெண்டு மேட்ச் முடிச்சு விட்டாரு ப்ரோ எங்களை. போன மேட்ச் வச்சு செஞ்சது.
ஆறு.
ஒரு காய் தரமா வெட்டி விட்டேன், அதனால தப்பிச்சிட்டாரு. இல்லைன்னா போட்டிருப்பாரு. இஎஸ்பி அவளுக்கு கரெக்டா வேலை செய்யல.
இந்த இந்த எமோ
அடேங்கப்பா, இவனது வடக்கட நாட்டங்குது, சரியான இஎஸ்பி ஆட்டங்குதே. ஆறு மேல மரியாதையா இருக்கணும்.
இந்த எமோஜி போடுங்க ப்ரோ.
அவ்வளவுதான். அடுத்தது ஆறு போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் மாப்பிள்ளை வந்துட்டாரு. ஆ அவ்வளவுதான் பாரு. ஆ மாப்பிள்ளை எந்த ஊர் ஆக்குது புரியல எனக்கு ஒன்றும். அப்பா சாமி, மலேசியாக்கா? ஆ
அட நீங்க ப்ரோ, இந்த எமோஜி போடுங்க ப்ரோ.
அவ்வளோதான்.
இந்த எமோஜி போடுங்க. வடக்கனை பார்த்து வடக்கனை போட்டு தள்ளிடுவாருங்க. மின்னுக்கு ஒருக்கா வடக்கம் இருக்கு.
ஒரு ஆறு ஆறு ரைட்டு. மறு ஆறா இருக்கணும். ஆட்டம்னா ஆட்டம் அப்படி வாடி என் செல்லக்குட்டி. ரெண்டா தான் இருக்கணும், அதிகமாக வேணாம் வேணாம். அஞ்சுலாம் எதுக்கு போடுற? மா மாப்பிள்ளை வெட்டுற செய்ய விடு, வெட்டு பார்த்துக்கலாம். மாப்பிள்ளை தானே வெட்டுறாரு, பார்த்துக்கலாம். மாப்பிள்ளை போட மாட்டார் அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை தான்.
ஐயோ!
அப்பா சாமி போடல,
இது வேற என்னலையா வர
அவ்வளோதான். ஓ போச்சு. ஏ சூப்பர் சூப்பர். ஆட்டப்ப தான் சூடு பிடிக்கு. ஆறு அப்பா எப்பா கதிர் ப்ரோ எந்த ஊர் ஆக்கு ப்ரோ இது? போச்சு, அவ்வளோதான். முடிச்சுட்டாரு முடிச்சுட்டாரு முடிச்சுட்டாரு.
இந்த பாத்தியா பாத்தியா கதிர் ப்ரோ?
வாங்க மலேசியா மாப்பிள்ள, வணக்கம்.
இருங்க இருங்க, பின் தொடர்ந்து வரேன்.
முடிச்சுட்டாரா? தரீங்களா?
வேணுமணிக்கு அதை எப்போதும் நவுத்த மாட்டாரு. நான் மின்னுக்கு இருக்கும் நவுத்திட்டாரு.
நவுத்திட்டாரு. விவரம் ப்ரோ, விவரம்.
அவரு அவரு
ஆறு பாரு, ஆறு ஆறு ஆறு. அப்பா கவசமா? அப்பா கவசம் போட்டா என்ன வெட்ட முடியாது.
அவரு
ஆறு ப்ரோ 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 எந்த ஊர் ஆக்கு ப்ரோ? கோயம்புத்தூர் ஆக்கா?
அவ்வளவுதான். வடக்கு வடக்கனையும் உள்ள அனுப்பிட்டாரு.
அவ்வளோதான் போடு. வடக்கனையும் முடிச்சுட்டாரு. அவ்வளோதான் வாங்க, முடிச்சுட்டார். ம் வந்துட்டேன் வந்துட்டே. வடக்கா டே எதுக்குடா ஆறு ப்ரோ?
வடக்கம் பார்த்து பழி வாங்க வர போறான்.
போச்சு. ஒன்றை போடுறான் ஒன்றை போடுறான். அதான் ரெண்டு ஆறு போடுவோன்னா ரெண்டு ஆறு போடுவோன்னா ஒரு அஞ்சு தான் போட்டான். போட
வடக்க துரத்திட்டே வரான். மண்டையில போற மாதிரி சரி.
ஒரு ஆறு அஞ்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் உட்காரலாம். கவசம் இருக்குது இப்போதைக்கு.
கவசம்.
மாப்பிள்ளை எப்படியும் வெட்ட முடியாது நம்மள. ஆறு. அப்பா மாப்பிள்ளை திருப்பி வர்றாரு ஒன்று போடுறதுக்கு. இவ்வளோதான்.
இல்ல ப்ரோ. நீ வேறயா?
சரி அதான் மாட்டினார் இப்போ ஏன்ட்ட. என்ன கேட்குது?
ப
ரெண்டு நாலு ஆறு. ஆறு தான், ஆறு தான் டார்கெட் நம்ம. ஆறு ஆறு ஒரு ஆறுன்னு விழுந்துரு பார்க்கலாம். ஐயோ
பறந்து போயிடுவீங்கல்ல?
ஆ அப்படி ஓடிடலான்னு பார்க்குறேன். இவர் வேறு பின்னாடி மலேசியா மேப்பில் தூக்கிட்டு வராரு வெட்டுறதுக்கு. ஆ துட்டிக்கிறாரு அப்படி. ஆறு மூணு தான். ஆறு ஆறு நாலு ஆறு நாலு ஆறா போடு. ஆறா நாலு எதுக்குடி சம்மந்தமே இல்லாமல் உழவுறீங்க? முன்னாடி பண்றீங்க. ஹாய்டா டேய் லோகா, என்னடா இங்கே வந்து கம்மண்ல தூக்குற பாட்டை? ஓபடா போச்சு.
இவரு பாருங்க.
அப்பா என்னை தாண்டி பறந்துட்டாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியோ போங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு. I don't care. மூணு ஆறு அவ்வளோதான். கதிர் ப்ரோ எனக்கு வாட்ஸ்அப்பில் அப்புறம் அனுப்புறேன் ப்ரோ அந்த கான்ஃபிகை.
என்ன
புரியல எனக்கு ஒண்ணும் பண்ண.
கான்ஃபிக்
ஆ ஓயாம ஆறு போட்டா ஆ என்னத்த சொல்ல நான். ஒரு ஆறுரா ஆறு நாலு நாலு. ஐயோ கவசம் போட்டாரு. இல்லைன்னா வெட்டியாவது மலேசியா மாப்பிள்ளையாவது வெட்டி பார்த்துருப்பான் ஆசையா. என்ன போச்சு,
ஐயோ!
கவசம்.
அவரும் தப்பிச்சிட்டாரு. இந்த வடக்கம் ஒன்று தான் இருக்கிறான்.
தொரத்தினே வர.
வடக்கம் ஏதாவது என்ன வச்சு செஞ்சுட்டானா நான் என்ன பண்றதுன்னு தெரியல. வடக்கம் தான் இப்போ என்ன பிரச்சனை பண்ணுவானே. அவ்வளோதான். ரெண்டு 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 ரெண்டு. ஏய் ஏழு நான் தாண்டா வெட்டுவேன். டேய் வடக்கா ஊபடே, நான் வெட்டுறேன்டா நான் வெட்டுறேன்டா.
வடக்க
ஏழே நீ வெட்டிட்டியாடா நீ? நான் வெட்டுறேன்டா. நான் மூணு போட்டேன். எத்தனை? அஞ்சு அஞ்சு கேக்குதா? அஞ்சுன்னு ஒன்று விழுந்துரு வெட்டுறோம். ஓ ஏழை தாயம் விழுது பாரு. ஊபடே. இது வேற மலேசியா மாப்பிள்ளை வேற அப்படியே தூக்கிட்டு வராரு.
வடக்க நம்ம போட்டுருவோம் இருங்க.
மூணு ஒரு ஆறு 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 ஆறு.
ஏன்னா
என்ன ப்ரோ மயிர் கேமு.
ஏன்னா ஏன்னா ஒரு வடக்கனை போட்டாரு.
நான் கிளை வீட்டுக்கு போறேன் ப்ரோ, ராசியே இல்லை. நான் கிளை வீட்டுக்கு போட்டுட்டுமா?
ஏன்னா ஏன்னா வடக்க ரிவெஞ்ச் எடுத்துட்டான்.
கிளை வீட்டுக்கு போட்டுமா?
வடக்க ரிவெஞ்ச் எடுத்துட்டான்.
ரிவெஞ்ச் எடுத்துட்டானா? வட்டக்கர் ரிவெஞ்செல்லாம் வாய்ப்பில்லை. எடுத்து இப்போ அடிக்கிற பாருல. ஆடுறா பாரு. தாயமா தாயமா போட்டனா கூட யாரோ வெட்டலாம். யார் என் பக்கம் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிறது எனக்கு கீழே இருக்கிறது யார்? ஓ மலேசியா மாப்பிள்ள. ஓஹோ நான் அப்படிதான் தப்பிச்சிட்டாரு. மலேசியா மாப்பிள்ள பழுத்துட்டாரு. டேய் வடக்கா தாயன்னு போட்டுறா. டே வடக்கா பிக் ஃபேன். ஐயோ உள்ள போயிட்டாரு. ஓ மாப்பிள்ளையும் வெட்ட முடியல, வடக்கனையும் வெட்ட முடியல. ஒரு ஆறுரா பாரு. ஆறு ஆறு துரத்தலாமா? இல்ல இல்ல நம்ம உள்ள போயிடலாம், சேஃப்டியா இருக்கலாம். ஆறும் கையில என்ன அது என்ன அது தாயம்.
யாரு?
சரி உள்ள இதே விட்டுக்கலாம். நம்ம போய் பழமாவலாம். மலேசியா மாப்பிள்ள வர ஓயாம வராரு தூக்கிட்டு. ஏ வெற்றி கொடி கட்டு அப்படின்னு போடு பாட்டை. இவ்வளவுதான் முடிச்சுட்டார் மாப்பிள்ள. மலேசியா மாப்பிள்ள தான். அவ்வளவுதான். இவரு வேற எந்த ஊர் ஆக்க போட்டுக்கிறாருன்னு தெரியல சாமி கடவுளை. இதெல்லாம் எந்த ஒரு கான்பிக்கு அப்பா. டே வடக்கா சுத்துறா டக்குன்னு டைம் ஆகுது.
இல்ல ப்ரோ.
ஆறு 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 ஆறு.
வடக்கனுக்கு ஒண்ணுதான்.
உங்க ஏழை மின்னிலேருந்து தாயமா விழுந்துக்கிட்டு எனக்கு. ரெண்டு ரெண்டு தாயம். ஏழை அடுத்து இருபத்தி ரெண்டு போடுற இருத்துல
ஓகே, கவசம் போட்டாச்சு. கவசம் போட்டா கவ சேஃபு.
கவசத்தை வேற சேப்பா வராரு. ஜீவன் ஜீவன் ப்ரோ அங்க அங்க வாழ்த்துக்கலாம்
வாழ்த்துக்கள் ஜீவன் ப்ரோவா, வாழ்த்துக்களா.
வீட்டுக்கு வா ப்ரோ.
வாழ்த்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை தம்பி. மாமா இருக்கிற வரையும் அடிச்சு எல்லாத்தையும் ஓட விடுப்போம். மாப்பிள்ளைய தோக்குறோம் பாருப்ப. மாப்பிள்ளை தப்பிச்சிட்டாரா லோக. மாப்பிள்ளை தப்பிச்சிட்டார். மாப்பிள்ளை தப்பிச்சிட்டார். அது ஒரு காய். ஆ இவரு வேற ஆகுனா என்கிட்டயே வந்துடுறாரு. ஆ இன்னும் ஒரு நாலு போடுறது வெட்டி இருக்கலாம். என்கிட்டயே வருது ஓயாம. வடக்கம் வேற தூக்கிச்சு, இவனுக்கும் தூக்கிச்சு.
வடக்கா
அவ்வளோதான் இப்ப இவனும் வருவான். அவ்வளோதான். அடுத்து ஆறு வேற போடுவான் வடக்கம்.
வடக்க பறந்து போக போறான். பரவாயில்ல வடக்கா.
அவ்வளோதான். ஜோடி கிளிகள், ஜோடி கிளிகள், அதனால தப்பிச்சாச்சு.
என்ன வெட்ட முடியல, கவசம் போட்ட.
நாலு கொய்யால. அடுத்தது பன்னெண்டு. நம்ம கார் உழுவுற அடிக்கிறேன் பாரு. அடுத்தது பல்ட்டி. கதிர் ப்ரோ வெறி ஏறிடுவேன், நல்லா ரிப்போர்ட் அடிச்சிருவாங்களா.
அவரு அவரு சொல்லி சொல்லி ஒண்ணுதான் விழுந்துச்சு அவருக்கு.
வெறி ஏறுது எனக்கு. ஒரு ஆறுரா பாரு, ஆறு ஆறு ஆறு, அப்பா ஆறு ஆறு மறு ஆறு அந்த போய் போய் தொடர்ந்து போய் வெட்டலாம். நம்ம போலாவா பார்த்துக்கலாம். டேய் டேய் எங்கேயாவது ஏடா கூடமா வச்சிடாதடா மகராசா. போடே அப்பா பரவாயில்ல விட்றா சாவி. ஆறு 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 அஞ்சு.
ஆறு விழுந்துச்சு. திரும்பவும் ஆறுதான்.
எப்பா இவரு வேற பெரிய கரிசிங்க மலேசியால போட்டாரு. பேசுறதுல நாலு நாலா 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 அஞ்சா இருக்கணும். அவ்வளோதான். ஏன் என்னப்பா ஆள் ஆளுக்கு வெற்றி போட்ட மாதிரி வர வர இருக்கு. கதிர் ப்ரோ வெட்டி இருக்கணும் விட்டோம். எனக்கு தெரிஞ்சு கதிர் ப்ரோ பழுத்துட்டார் காய்ஸ், பழுத்துட்டார். ஆறு
ப்ரோ எல்லாரும் வெட்டி வச்சாங்களே உள்ள. நீங்க வேற.
தாயமா இருக்கணும். தாயமா தான், ஐயோ தாயமா தான் வெட்டி இருக்கலாம். ஒன்னு வெட்டி வச்ச உடனே நீ பார்த்தல இவரு பேர் அதுக்கு மேல அவ்வளவுதான். எப்பா எத்தனை பேர் ஆக்குதுல. ஐயோ மலேசியா மாப்பிள வெட்டி விட்டுரு. என்ன என்னத்த சொல்ல நானு. இவ்வளவுதான்.
வடக்க ஒரு காயின் அங்கேயே வச்சுட்டு நிக்கிறான்.
வடக்கம் வேற ஓயாம மூணா பேர். காய்ஸ் நானும் பழமாகறேன், போங்க ஓடி போங்க. அதே மூணா இருக்கணும். ஐயோ மூணா இருந்தா கூட எங்கேயாவது லிஃப்ட் ஆகி போயிடலாம். அவ்வளவுதான், பழுத்துட்டார் அவர். போடுறா வடக்கா டக்கு டக்குன்னு அஞ்சு ஏழுன்னு போட்டு தொலை வைப்பேன். ஏழு அஞ்சு விடுது. ஹெட்செட்ல வேற சார்ஜ் இல்லை, முடிஞ்சு போச்சு. போடாமா வடக்கா.
வடக்க நாடு உள்ளுக்கு இறக்குடா சீக்கிரம். அவர் எமோஜி பாருங்க.
அங்க பாருங்க ஏய் வடக்கா போட்டுருவேன். யாரும் டிசி ராஜ்குமார். ஓயால யாருன்னா உனக்கு கொழுப்பு இருக்கும். வரண்டா கதர் ப்ரோ.
ஐயோ!
போச்சு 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 போச்சு. எப்பா யோ டீ மட்டும் முடிச்சிட்டாரு. அடிக்கலையா?
இல்ல இல்ல முடியல முடிக்கல.
முடிக்கல. வடக்கா வடக்கா இரு, மொத ஒன்றை வெட்டணும் வெட்டணும். அஞ்சு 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 நான் போடுறேன் இரு உனக்கு. ஐயோ
ஒண்ணு.
மூணு. அப்பா தான் அப்பா அடுத்து ஒன்று போடணும். ம் முடிச்சிடுவாரு. ம் ரெண்டு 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 ரெண்டு. இப்போ என்னடா ரெண்டுண்ணா? இர்றா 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 வரண்டாரா. ஐயோ ஆறுன்னு வெட்டாதே, அதுக்கு வேற அங்கே தான் விழுவோம். மறு ஆறா பாரு, மறு ஆறு தான் விழுவோம். ஆ இரு இரு, முடிச்சலாம் முடிச்சலாம் முடிச்சலாம். மூணு ரூல் தான். நம்ம தான் கிங்கு, நம்ம தான் கிங்கு. போடு வர்றா மாதிரி வெறி ஏறிடுச்சு காய்ஸ். வெறி வெறி மாதிரி மேட்சுனா தான் மேட்ச்சு.